வீரமுத்து பூமிக்காக விமல சாட்சி சொல்றதுக்கு கூட்டு போகிறாரு. கண்டிப்பா நீ தான் போகணும்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுறாங்க. அனுப்பி விட்டோன்னே பாண்டியம்மாளுக்கு, அதாவது வீரமுத்தோட தங்கச்சிக்கு கோவம் வந்துருது. என் பையனை நீ எதுக்கு சாட்சி சொல்ல அனுப்புன, நான் உன்னை தானே நம்பினேன் அப்படி இப்படின்னு திட்டுறாங்க. அதுக்கு வீரமுத்து சொல்றாரு, எனக்கு என் பையனும் என் பையனோட வாழ்க்கையும் இந்த வீட்டோட கௌரவம் தான் முக்கியம் அப்படி இப்படின்னு சண்டை போடுறாரு. உடனே பாண்டியம்மா அதுக்கு சொல்றாங்க, என் பையன் மட்டும் ஜெயிலுக்கு போயிட்டானா நான் இந்த வீட்டு படியவே மிதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு வீரமுத்து சொல்றாரு, விமலை நான் ஜெயிலுக்கெல்லாம் அனுப்ப விட மாட்டேன், கண்டிப்பா அவனை வெளியில கொண்டு வந்துருவேன். விமல் மட்டும் வீட்டுக்கு வரலைன்னா நானும் இந்த வீட்டை விட்டு வெளியில வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்புறம் கோர்ட்ல கேஸ் நடக்குது. அப்பம்போது பூமிநாதன் சொல்றாரு, ட்ரக் எனக்கு கொடுத்தனாலதான் நான் சுயநினைவே இல்லாம போயிட்டேன். நான் அப்ப தப்பு பண்ணிருப்பேனோன்னு நினைச்சேன், ஆனா நான் தப்பு எதுவும் பண்ணல. அதுக்கு ப்ரூஃப் நான் ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணேன், இந்த ட்ரக் யூஸ் பண்ணனால என்ன நடக்கும்னு சொல்லிட்டு கேட்டேன். இது வந்து சுயநினைவே இல்லாம ஆக்கிரும்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னாங்க. இதனால நான் சுயநினைவு இல்லாதனால எந்த தப்பும் எனக்கும் அஞ்சலிக்கும் இடையில நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. அப்புறம் முத்தழகும் பேசுறாங்க. பூமிநாதன் எந்த தப்பும் பண்ணல நம்புறேன்னு சொல்லுறாங்க. அப்பம்போது ஜட்ஜு கிட்ட சொல்றாங்க, எங்களுக்கு இந்த கேஸ்ல நல்ல தீர்ப்பு நீங்க தான் வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்படி பூமிநாதனுக்கு சப்போர்ட்டா கேஸ் போயிட்டு இருக்கும்போது அஞ்சலி அப்பா வந்து அஞ்சலிய வெளியில கூப்பிடுறாங்க. வெளியில போய் அஞ்சலி அப்பா வந்து அஞ்சலி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும்போது அவர் வந்து சொல்றாரு, நீ பண்ணது எல்லாம் தப்பு, ஃபர்ஸ்ட் நீ தான் ட்ராக் பண்ணி அவரை வந்து ஏமாத்தி கல்யாணம் பண்ணிருக்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்புறம் ரெண்டாவது வந்து நீ ட்ரக் யூஸ் பண்ணி அவரை இப்படி தப்பு பண்ணன்னு சொன்னதும் தப்பு தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொன்னோடனே உடனே நீ பூமியை விட்டு வெளியில வந்துரு, நீ வந்துட்டேன்னா எங்க தங்கச்சி பையன் ஆகாசம் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கேன் அப்படின்னு நான் உன்னை யுஎஸ் கூட்டு போயிருந்தேன், அங்க போய் நான் உன்னை பாத்துக்கிறேன், உன் லைஃபுக்கு நானே பொறுப்பு, நீ இதனால டைவர்ஸ்க்கு ஒத்துக்கோ, சைன் போட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே கோர்ட்குள்ள வராங்க அஞ்சலியும் அவங்க அப்பாவும். ரெஜினா வந்து சொல்றாங்க, இதெல்லாம் பொய், என் தா என் பொண்ணு வந்து ஒன்னாதான் அவங்க கூட வாழ்ந்திருக்கா, நீங்க இப்படி தீர்ப்பு சொன்னீங்கன்னா என் பொண்ணோட வாழ்க்கை கெட்டு போயிரும் அப்படி இப்படின்னு நிறைய சொல்றாங்க. அப்புறம் பூமிநாதன் சொல்றாரு, நீங்க கொடுத்த ரிஜிஸ்ட்ரேஷன் சர்டிபிகேட் கூட பொய்யானதுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியும், அதனால நாங்க முன்னாடியே லாயர் மூலமா ஜட்ஜு கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டோம், இருந்தாலும் நீங்க என்ன கொடுக்க போறீங்கன்ட்டு நாங்க நினைச்சோம், அதே மாதிரியே நீங்க ஃபேக் சர்டிபிகேட் கொடுத்துட்டீங்க, அதனால பூமிநாதனை அஞ்சலி தான் சீட்டிங் பண்ணி கல்யாணம் பண்ணிருக்காங்க, அதனால அஞ்சலிக்கும் பூமிநாதனுக்கும் நடந்த கல்யாணம் செல்லாதுன்னு நான் தீர்ப்பு வழங்க போறேன், அஞ்சலி மேலதான் தப்பு இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. தீர்ப்பு வழங்க போகும்போது முத்தழகு ரொம்ப சந்தோஷத்துல மயக்கம் போட்டு விழுந்துருக்காங்க. உடனே அஞ்சலி அம்மா அதை பார்த்துட்டு அஞ்சலிய மயக்கம் போட சொல்றாங்க. அஞ்சலிய மயக்கம் போட சொன்னோன்னே அஞ்சலியும் மயங்கி விழுற மாதிரி நடிக்கிறாங்க. நடிச்சோன்னே.